Hi viewers, welcome to Tamil Fact channel. இனி நம்ம சேனலில் என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய காடுகள்லையும் பெரிய பெரிய மலைகள்லையும் இருக்க நிறைய கோயிலை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இல்லை அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டும் வந்திருப்போம். ஆனால் ஆயிரம் அடி நீளம் உள்ள மார்பளவு தண்ணி இருக்கிற ஒரு நரசிம்மர் கோயிலை யாருமே இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, பார்த்துருக்கவும் மாட்டீங்க. கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வீடியோவை பற்றி, அந்த கோயிலை பற்றி நான் முழுசாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு பார்த்ததுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் தமிழ் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் பிதார் நகர், அங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க மணிசுல மலைத்தொடர், அங்கே தான் வந்து இந்த குகை அமைஞ்சிருக்கு. ஆயிரம் அடி நீளமுள்ள இந்த குகை, அதுக்குள்ளே தான் ஜர்னி நரசிம்மர் அப்படின்ற ஒரு பெரிய ஆலயம் இருக்குது. மற்ற கோயில்களை போய் சாமியை தரிசிக்கிற மாதிரி இந்த கோயிலில் சாமியை தரிசிக்கிறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன்னா ஆயிரம் அடி நீளம் உள்ள அந்த ம மலை குகை பார்த்திங்கன்னா கடுமையான வறட்சி காலத்துலேயும் நாலு அடி முதல் அஞ்சு அடி தண்ணி எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருது, எங்கே போகுது அப்படின்னு யாராலையும் இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியில் வந்து பல மூலிகை சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் நடந்து போய் சாமியை தரிசித்து வர பக்தர்களுக்கெல்லாம் உடம்புல எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் அது வந்து உடனே குணமாயிடுது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க நம்புகிறாங்க. அப்புறம் இந்த குகைக்குள்ளே போகும்போது நிறைய வௌவால்கள் வந்து எப்பவுமே தொங்கிட்டே தான் இருக்குமா. இந்த வௌவால்கள் மனிதர்களை பார்த்து பயப்படுறதும் இல்லை, மனிதர்களை வந்து தாக்குறதும் இல்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. குகையோட இறுதியில் பார்த்தீங்கன்னா நரசிம்மரும், அதாவது ஜர்னி நரசிம்மரும் சிவலிங்கமும் பக்தர்களுக்காக காட்சி அளிக்கிறாங்க தெய்வமாக. இந்த கோயில் இங்கே ஏன் வந்துச்சு அப்படின்றதுக்கு ஒரு பல கதைகள் இருக்குது. அதில் வந்து உண்மையான ஒரு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வெளியே வந்து ஒரு அசுரனை இவர் நரசிம்மர் வந்து வதம் செஞ்சதாகவும், அதை பார்த்து ஜலாசுரன் அப்படின்ற அசுரன் வந்து இந்த குகைக்குள்ளே ஓடிட்டதாகவும், அவரை துரத்திட்டு போய் அங்கேயே வந்து நரசிம்மர் வந்து வதம் செஞ்சுருக்காரு. வதம் செஞ்ச உடனே அவன் வந்து நீராக மாறி நரசிம்மரோட பாதத்தில் சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் பல த தலபுராணத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு எதனா டாபிக் பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுறேங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த தமிழ் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறேங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணும், இல்லை இதை பற்றி வேறு எதனா டீட்டெயில் தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். நன்றி.